அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. It's very pleasure meeting again in a video. நாங்கள் போன வீடியோவில் பார்த்த மாதிரி இன்னொரு லெசன் இந்த வீடியோலையும் பார்ப்போம். போன வீடியோவில் நாங்கள் பார்த்தோம் அரவுண்ட் the corner, இந்த அரவுண்ட் the கார்னர்ன்றதை எப்படி யூஸ் பண்ணுற அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் அதே போல் இன்னொரு லெசன் பார்ப்போம். அதாவது நாங்கள் பொதுவாக எங்களோட லைஃப்பில் இப்படி சொல்கிறோம், இப்படி நாள் முழுக்க நான் வேலை செஞ்சேன், நாள் முழுக்க நான் இன்றைக்கு வேலை செஞ்சேன், நேற்று நாள் முழுக்க நான் பிஸியாக இருந்தேன், நாங்கள் நாள் முழுக்க அப்படி பட்டோம் பாடு. அதே போல் நாங்கள் இன்னும் சொல்கிற நாள் முழுக்க அவர் நல்லா தூங்கினார். அப்போ இந்த நாள் முழுக்கன்றதை வந்து நாங்கள் எப்படி இங்கிலீஷில் சொல்கிறன்றதையும் அதுக்கான எக்ஸாம்பிள்ஸையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ரைட், அப்போ வந்து இங்கிலீஷில் நாங்கள் சொல்கிற நாள் முழுக்கன்னு சொல்லக்கொள்ள பொதுவாக நாங்கள் சொல்கிற ஆல் டே லாங்னு சொல்கிறோம். எப்படி? All day long. அப்போ இப்போ எக்ஸாம்பிள்ஸு போவோம். நான் நாள் முழுக்க தூங்கினேன். எப்படி? நான் நாள் முழுக்க தூங்கினேன். எங்களுக்கு தெரியும் தூங்கினேன் வந்து ஐ ஸ்லெப்ட். அப்போ நான் நாள் முழுக்க தூங்கினேன், I slept all day long. I slept all day long. அப்போ அதே போல் அவர் நாள் முழுக்க டிவி பார்த்துட்டு இருக்கிறார். அவர் நாள் முழுக்க டிவி பார்த்து கொண்டு இருக்கிறார். எப்படி சொல்லுவோம்? He is வாட்சிங் டிவி நாள் முழுக்க, ஆல் டே லாங். நான் நாள் முழுக்க கடையில் தான் இருக்கிறேன். நான் நாள் முழுக்க கடையில் தான் இருக்கிறேன். எப்படி சொல்கிறேன்? அப்போ நான் கடையில் தான் இருக்கிறேன். I'm in the shop. I'm in the shop all day long. I'm in the shop all day long today. Okay, இப்படி சொல்லி விளங்கிச்சு தானே? அப்போ நாள் முழுக்கன்னு சொல்லக்கொள்ள நாங்கள் ஆல் டே லாங்னு சொல்கிறோம். இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டால் முக்கியமான விஷயம் இது. நாங்கள் பொதுவாக english பேசக்கூடிய ஒரு என்வாயன்மெண்ட்டில் இருக்க மாட்டோம் அநேகமாக. அப்படி இல்லாத ஆட்கள் வந்து இந்த ஆல் டே லாங்கை எப்படி பாவிக்கலாம்னு கேட்டால், நாங்கள் தமிழில் கதைக்கும் பொழுது இதை பாவிக்கலும். ஓகே, நான் அதுக்கு சில எக்ஸாம்பிள் தமிழில் சொல்கிறேன். ஆல் டே லாங் நான் இன்றைக்கு ஃபுல் பிஸிவா, நான் ஆல் டே லாங் இன்றைக்கு ஃபுல் பிஸியாக தான் இருந்தேன். அப்போ என்ன மீனிங்? நான் ஆல் டே லாங் நாள் முழுக்க பிஸியாக தான் இருந்தேன். அதே போல் ஆல் டே லாங் நான் இன்றைக்கு சமைச்சது மட்டும்தான் செஞ்சேன். அப்போ நாள் முழுக்க நான் சமைக்கிறையில் மட்டும்தான் இருந்தேன் இல்லையா? அதே போல் எங்களுக்கு இன்னும் சொல்லிலும் அவர் ஆல் டே லாங் தூங்கிட்டு தான் இருக்கிறார். அவர் ஆல் டே லாங் தூங்கிட்டு தான் இருக்கிறார். அப்போ நாள் முழுக்க அவர் தூங்கிட்டு தான் இருக்கிறார். இப்படி ஆல் டே லாங்ன்றதை வந்து எங்களுக்கு தமிழில் பேசக்குள்ளையும் எல்லா இடங்களையும் எங்களுக்கு பாவிக்கலும். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இந்த இதை முடிக்கிறேன். நான் ஆல் டே லாங் உங்களுக்காக காத்துட்டு இருந்தேன், ஏன் நீங்கள் லேட் ஆகினீங்க? அப்போ ஆல் டே லாங்ன்றது வந்து நாள் முழுக்கன்ற மீனிங்கை தரும். ஓகே தானே? அப்போ இன்ஷா அல்லாஹ் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.